Bigg Boss season seven முடிஞ்சா கூட இப்போ வரைக்கும் பரபரப்பு முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எந்த ஒரு சீசன்லேயுமே இல்லாத அளவுக்கு இந்த சீசனில் இறுதிப் போட்டிக்கு முன்னாடியே யார் டைட்டில் வின்னர் அப்படின்னு மக்கள் கரெக்டாக கெஸ் பண்ணிட்டாங்க. இது மக்களோட தீர்ப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரத்தில் பிக் பாஸ் பார்வையாளர்கள் அத்தனை பேரும் பிரதீப் ஆண்டனிக்காக இப்போ வரைக்கும் நீதி கேட்டுட்டும் இருக்காங்க. மாயா பேச்சை கேட்டு பிரதீப் ஆண்டனிக்கு ரெட் கார்டு காட்டிய போட்டியாளர்கள் யாருமே வெளியில் வந்ததுக்கு அப்புறமா அதை பற்றி பேசலாம். ஆனால் ஐஷு மட்டும் தைரியமாக பேசினாங்க. பிரதீப் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. தான் செஞ்சது தவறு அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. மாயாவும் பூர்ணிமாவும் ஒரு நாள் வெளியில் வந்து தானே ஆகணும். அப்போ பிரதீப் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்களா என்ன பண்ணுறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு மக்கள் வெயிட் பண்ணிட்டும் இருந்தாங்க. ஸோ பூர்ணிமா வெளியில் வந்தாங்க. வந்ததுக்கப்புறமா யார்கிட்டையும் நான் எந்த பதிலும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களோட வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. மாயா பூர்ணிமா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கூட ஏதாவது பேட்டி கொடுக்க கூட வாய்ப்பு இருக்குது. பிரதீப் ஆண்டனி இப்போ ரீசெண்டாக ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் மாயா கிருஷ்ணனுக்கு பயங்கரமாக பதிலடி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஹாய் மாயா கிருஷ்ணன், லைஃப்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நீ நல்லா இருப்பேன்னு எனக்கு தெரியும். உன்னுடனான என்னுடைய நட்பிற்கு மதிப்பு வெறும் ஐம்பது லட்சம் மட்டும் தானா? நான் அவ்வளோ ஒர்த் இல்லைன்னு நினச்சேன். ஆனால் இப்போ புரியுது. உன்னுடன் பிக் பாஸ் விளையாட்டை விளையாடியது நல்லா இருந்துச்சு, செக்மேட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது சூப்பரான ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு மாயா கிருஷ்ணனுக்கு. ஏன்னா வந்து இப்போ அர்ச்சனா ஐம்பது லட்சம் வின் பண்ணாங்க இல்லையா, அதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு. இதை பார்த்த பிரதீப் ஃபேன்ஸ் எல்லாம் சூப்பராக பதிலடி கொடுத்துருக்கீங்க மாயாக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.